ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது அவரைக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் அவரைக்காயை நல்லா இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஆனியனும் கருவேப்பிலையும் இதுக்கு தேவைப்படும், வேறு எதுவுமே தேவைப்படாதுங்க தாளிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் என்ன மசாலா ஆட் பண்ணணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த அவரைக்காயை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்து வச்சுக்கிட்டேன் அவரைக்காயை. இப்போ வந்து எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பேனில் வந்து ஆயில் ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த ஆனியன் கட் பண்ணி வச்சதை நம்ம அதில் போட்டுக்கலாம். இப்போ ஆனியன் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஆனியன் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. ஆனியன் வணங்கின பிறகு இந்த நம்ம வாஷ் பண்ணி வச்ச அவரைக்காயை எடுத்து நம்ம அதில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வாஷ் பண்ண அவரைக்காவை எல்லாம் போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது லைட்டாக கறி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கறி மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். வெந்த பிறகு உப்பு காரம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறமா தேங்காய் திருவல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஃபைனலாக இந்த தேங்காய் திருவலை ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. அவரைக்காய் பொரியல் செய்வது எப்படின்னா இப்படி தான் செய்யணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் இந்த லாஸ்ட்டாக இந்த தண்ணி வந்து சுண்டுற வரைக்கும் நல்லா பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். Okay friends, bye.